நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுதும் தமிழகத்தில் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க இயல்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு பத்து முப்பது மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஜூன் மாதம் ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படத்தை நாம் உற்று நோக்கும் பொழுது கடலூர் மாவட்ட பகுதிகளில் மீண்டும் மழை மேகங்கள் ஆங்காங்கே திரளாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்தே இந்த மாதிரி தான் இருக்கு. மழை மேகங்கள் உட்பகுதிகளில் ஒன்று கூடிவிட்டன அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா பல்வேறு இடங்கள்ல ஆங்காங்கே சிதறி கிடந்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல சில இடங்கள்ல வலுவான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதே போல பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. காரைக்கால் பகுதிகளில் கிட்டத்தட்ட பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து இரவு எட்டு முப்பது மணி வரையில பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை நிலவரம். ஏன்னா மணி இன்னும் பதினொன்று முப்பது ஆகலை இல்லையா? ஸோ அதனால காரைக்காலில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் கிடைக்க பெற்றுவிட்டது. இவை போக இப்பொழுது மீண்டும் டெல்டாவில் மழை பதிவாக வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மழை மேகங்கள்ல ஒரு தெற்கு நோக்கிய நகர்வு இருப்பதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ இது வந்து கடலை ரீச் பண்ணுமாங்கிறது வந்து சப்ஜெக்டிவான விஷயம். ஆனால் வந்து நிச்சயமா இது வந்து தெற்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு மழை மேகங்களை பொறுத்த வரைக்கும் சேத்தியாத்தோப்பு, சிதம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள்ல, காட்டுமன்னார் கோயில், சேத்தியாத்தோப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக பரவலாக பதிவாகி வருகிறது. நீங்க யாராவது லால்பேட்டை, அந்த வீராணம் ஏரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வீரணத்தம் சுற்றுவட்டார பகுதிகள் இங்கெல்லாம் இருந்தீங்கன்னா உங்க பகுதியின் நிலவரத்தை மல மறக்காம எங்க கூட நீங்க வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூவத்தூர் மாதிரியான இடங்கள்ல, இது வந்து சுப்பிரமணியபுரம் மற்றும் ஜெயங்கொண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடம், அங்கேயும் பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் ரொம்ப பரவலாகவே இருக்கிறது. உடையார்பாளையம், பெண்ணாடம் சுற்று வட்டார பகுதிகள், செந்துறை, அரியலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அரியலூருக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய பகுதியான புதுவேட்டக்குடி, அதே போல் பறவை, கோழிப்பாளையம் மாதிரியான இடங்கள், கல்லாங்குறிச்சி மாதிரியான இடங்கள்ல கூட பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பெரம்பலூர், சிறுவாச்சூர், அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அன்னமங்கலம், இவை தவிர்த்து தொண்டமாந்துறை சுற்று வட்டார பகுதிகள், வீரகனூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கங்கவல்லிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள். கங்கவல்லி பகுதியை நான் என்றைக்குமே ஒரு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதின்னு தான் நான் வந்து கன்சிடர் பண்ணுவேன். வெப்பசலன மழை காலகட்டத்தில் சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி அது.
அதுக்கு எப்பவுமே ஒரு அட்வான்டேஜ் என்பது இருக்கிறது. ஸோ கங்கவல்லிக்கு தெற்கில் பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. ஸோ நாமக்கல் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் இதற்கு அர்த்தம். கொஞ்ச நேரத்திற்கு முன்பிலிருந்தே அந்த பகுதிகளில் சாரல் தூறல் நாமக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில் பதிவாகி வருவதாக தான் நமக்கு நண்பர்கள் தெரிவித்திருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிப்பட்டிக்கு நெருக்கத்துலலாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதே நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா கடலூருக்கு தெற்கில் கடலூர் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சாமியார்பேட்டை மாதிரியான பகுதிகள், புதுக்குப்பம் மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேரான அக்கேஷன் தான். ஏன்னா இப்போ உள்ளே வந்து ஒரு திரளாக இருக்குது. அதே சமயம் பரங்கிப்பேட்டைக்கு நெருக்கத்தில் சாமியார்பேட்டை மாதிரியான இடங்கள் எல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அது கடலோரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்குது இல்லையா? ஸோ கொஞ்ச நேரத்திற்கு முன்பு இருந்த கண்டிஷன் வந்து வேறு, இப்போ இருக்கிற கண்டிஷன் வந்து வேறு. இது டெல்டாவை நெருங்கி அதன் பிறகு டெல்டாவின் கடலோர பகுதிகள் வழியாக உள்ளே ஊடுருவி மழை பொழிவை ஏற்படுத்துமா கடலோரத்தில் அப்படிங்கிறத நம்ம நல்லா உற்று நோக்கணும். ஸோ நெக்ஸ்ட் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கும்பகோணம் அருகில் உள்ள இடங்களுக்கெல்லாம் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அப்படி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் பார்க்கலாம் எப்படி நகருது அப்படிங்கிறத. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற நிகழ்நேர தகவல்கள். கடலூர் பகுதியில் ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை எட்டு முப்பது மணி வரையில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளின்படி. அதே போல் பாண்டிச்சேரியில் மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை, சென்னையில் நுங்கம்பாக்கம் பகுதியில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய டேட்டா. இதை தவிர்த்து சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கும், சில இடங்களில் கனத்த மழையாகவே பதிவாக இருக்கும். அதிகாரப்பூர்வமான மழை அளவுகள் பட்டியல் வந்த பிறகு அது தொடர்பான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து பதில் வழங்குறேன். பிற்பகல் நேரத்தில் நீங்கள் முன் வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கிடுறேன். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதை இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் பகிருங்க. அவைகளுக்கு நாளைய பிற்பகல் நேர காணொலியில் குரல் பதிவுகளில் நான் வந்து விளக்கங்கள் வழங்குறேன். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பகுதியில் இன்று இரவு எட்டு மணி முதல் அரை மணி நேரம் மிதமான மழை பெய்தது அப்படிங்கிறத மதன் சிங் அப்படிங்கிற நண்பர் வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ சிவகங்கை மாவட்டத்தை நம்ம பிற்பகல் நேர குரல் பதிவில் மழை வாய்ப்புகளில் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். அங்கே மானாமதுரை பகுதிகளில் மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். நிகழ்நேர தகவல்களில் கூட ஒரு எழுத்துப்பூர்வமான விஷயமாக இதை நான் பகிர்ந்திருந்தேன். திருபுவனம், சிவகங்கை மற்றும் மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. ஸோ அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அவருடைய தெரியப்படுத்தலுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். மதன் சிங், நீங்கள் தொடர்ந்து நம்முடைய பக்கத்துடன் இணைந்திருங்க, உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. லதா சேகர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, North Chennai good spell in the afternoon அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், பலத்த காற்று வீசினதாகவும் நான் வந்து கேள்விப்பட்டேன். அந்த மழை அளவுகளும் நமக்கு வந்து கிடைக்க வந்திருக்கிறது. இப்போ நமக்கு அஃபிஷியல் ரெயின்ஃபால் டேட்டா கிடைச்ச பிறகு நார்த் சென்னையில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அம்பத்தூர் மாதிரியான இடங்களில் நான் பார்க்கும்போது வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதை தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் நம்ம பாரிஸ் கார்னர்லாம் கூட மழை மேகங்கள் இருந்தது, ஜார்ஜ் டவுன்லலாம் கூட.
பட் இன்னும் எத்தனை இடங்களில் இன்னும் வலுவான மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க நம்முடைய பக்கத்துடன். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரெயின் இருக்கா இல்லையா சொல்லுங்க. சரியா சொல்லியிருக்கேன், கடந்த காணொலியிலே சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த காணொலியின் கருத்துரை பகுதியில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த காணொலியிலேயே நான் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளின் நிலவரத்தை சொல்லியிருக்கேன். அது கொஞ்சம் ஒரு முறை மறுபடியும் போட்டு கேளுங்க. மணி எஸ் ஒய்ஐபி, மிரட்டு நிலை பகுதிக்கு மழை வாய்ப்பு உண்டா தெரியப்படுத்துங்கள் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சப்ஜெக்டிவ் ப்ரோ, பட் ஆனால் எப்படி இருக்குன்னா இந்த மழையை வந்து திடீர்னு பெய்யக்கூடிய மழை தான், வெப்பச்சலன மழை தான் இல்லையா? ஸோ அந்த பகுதி வந்து ரொம்ப அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது நம்ம மிரட்டு நிலையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள் இந்த காலகட்டத்தில் எப்போவுமே அதிக அளவிலான மழை பொழிவை பெறுறது கிடையாது. பட் சில நேரங்களில் மழை வந்து பதிவாகி விடுவது உண்டு. இன்றைக்கி இருக்கிற கண்டிஷன் வந்து டெல்டாவுக்கான மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி தான் நம்ம வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ வந்து அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில், கடலூர் மாவட்ட பகுதிகளில் நான் சொல்லியிருக்கேன் இந்த காணொலியில், சேலம் மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்திலலாம் மழை மேகங்கள் திரளாக இருக்கிறது. அடுத்து நம்ம திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் கும்பகோணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள். திருச்சி தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் வந்து தஞ்சாவூர் மாவட்ட பகுதி தான். அங்கே மயிலாடுதுறை மாவட்டத்துடைய சில இடங்களெல்லாம் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். டெல்டாவில் மீண்டும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதே போல் சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனிக்கோட்டை, ஹோசூர், பெங்களூரு, சூளகிரி சிக்ஸ் பிஎம் கருமேக மழை அண்ணா அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ ஓசூரில் தேன்கனிக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் இன்றைக்கு மழையானது பதிவாகி இருக்குது. அதை ஒரு வாயிலாக நம்ம தெருவே தெரிந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்துடன் இணைந்திருங்க சிவராஜ். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்கி கொண்டிருங்க. உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் அவ்வப்பொழுது நீங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பாண்டியனார் அப்படிங்கிற நண்பர் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஆண்டிமடம் தாலுக் அழகாபுரம் நல்ல மழை அப்படின்னுங்கிறத நமக்கு அழகாகவே சொல்லியிருக்கிறாரு. ஊரின் பெயரும் அழகாபுரம். அவருடைய பயன்படுத்தலுக்கு பயன்படுத்தலுக்கு உள்ளான அந்த வார்த்தைகளும் அழகாக இருக்கிறது. அரியலூர் டிஸ்ட்ரிக்ட், ஸோ ஏழு ஆரம்பிக்குது இல்லையா? ஆங்கிலமாக இருந்தாலும் இல்லை தமிழிலே வச்சுப்போமே, அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தாலுக்கா அழகாபுரம், எல்லாமே ஆள தொடங்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. அந்த மாவட்டமும் சரி, அந்த தாலுக்காவும் சரி, அந்த ஊரும் சரி, அந்த பெயரிலும் ஒரு அழகு இருக்கிறது. அழகாபுரம் என்கிற பகுதியில் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு பாண்டியனார். தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்துடன் இணைந்திருங்க. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய பகுதிகளின் நிலவரத்தை நீங்கள் அவ்வப்பொழுது நமது காணொலிகளில் பகிர்ந்து பிறருக்கும் உதவிகரமான தகவலை நீங்கள் பகிரும்பொழுது அது வந்து கண்டிப்பாக நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும் பல பல தரப்பட்ட நபர்களுக்கும். அதன் பிறகு அகிலா ஜெரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, bro Ennore no rain but south Chennai thunder lightning black clouds around three P M அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் நமக்கு நார்த்து சென்னையில் தான் ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் இருந்ததாக சில நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ கூட நம்ம நம்ம பார்க்கும்போது கூட அம்பத்தூர் அருகெல்லாம் மழை மேகங்கள் இருந்தது. சில இடங்களில் பெய்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து மழை அளவுகள் பட்டியல் கிடைக்க பெற்ற பிறகு நம்ம நாளைக்கு பிற்பகல் நேர காணொலியை பகிரும்பொழுது நமக்கு தெரிய வரும். பட் எண்ணூரில் இன்றைக்கி எப்படி இருந்தது அதை மறக்காமல் இந்த காணொலியில் நீங்கள் வந்து பகிருங்க. தூறல் மழையாவது போட்டுச்சா? அப்படி இல்லைன்னா அப்கமிங் டேஸில் மழை பதிவாகும், அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் Sai say hi to M K say hi அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து விருதுநகர் மேற்கு பகுதி வத்திராயிருப்பு பகுதியில் மழை உண்டா சார்னு கேட்டிருக்காங்க. அதற்கான வாய்ப்பு எப்போ வரும்னா, இப்போ நமக்கு பருவக்காற்றினுடைய வீரியம் கூடிய பிறகு கூட அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் மழை வாய்ப்புகளும் மழை சாத்தியக்கூறுகளும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து காத்திருங்க. இப்போதைக்கு வெப்பச்சலன மழை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தி வருகிறது. இப்பொழுது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருந்தன்னு சொல்லலாம், இருந்த அந்த மழை மேகங்கள் வலுவிழக்கும் பொழுது சில இடங்களில் சாரல் தூறல் அங்கும் இங்குமாக மதுரை மாவட்டத்தில் கூட பதிவாக இருக்கக்கூடும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் இருக்கும் இந்த கண்டிஷன்ஸ். மேபி நம்ம ஓரளவிற்கு கணிசமான மழையை அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் ரொம்ப ஃபேவரபுளான காலகட்டம் ஃபார் விருதுநகர்னு நம்மளால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அதையே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். பருவக்காற்றின் வீரியம் என்ன அதிகரிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து அது தொடர்பான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. மேலும் பல தகவல்களுடன் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.